ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லாயிருப்போம் நல்லாயிருப்போம் எல்லாரும் நல்லாயிருப்போம். வாங்க, நான் இப்போ வந்து ஜாக்கெட் ப்ளவுஸ் தைக்கிறது எப்படின்னு வந்து கட்டிங் மெத்தடு சொல்லித்தரேங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் கிராஸ் கட்டிங் தான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்க போகிறேன். ஓகேங்களா? வீட்டில் தைக்கிற பெண்களும் இருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் பெண் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து மாடல்களும் உங்களுக்கு நீங்களே டிச் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நான் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. பார்த்துட்டு எனக்கு ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் கூட, உங்களுக்கு புரியலைன்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ ப்ளவுஸ் எடுத்தாலுமே பின்பக்கம் திருப்பி போட்டுறணும். ஏன்னா நம்ம மார்க் பண்ணுறதுக்கு அதான் வெளிப்பக்கம் தெரியாமல் உள்பக்கமே போயிடும். இது பின்பக்கம் வந்து கட் பண்ணுற கட்டிங் மெத்தேடு. இது கொஞ்சம் நார்மலான இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸ்டார் நெக்கு தான் நான் இப்போ கட் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேங்க. நம்ம அளவு எல்லாம் எடுத்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து இதோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை. பின் நெக்கோட நீளம் பார்த்திங்கன்னா இது பத்தரைங்க. இது வந்து ரெண்டரை, அடுத்து வந்து மூன்றரைங்க. ஹார்ம் ஹோல் சைஸ் பார்த்திங்கன்னா நாலரை. பின்பக்க ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணியாச்சு. இப்படி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் நமக்கு. கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இது பின்பக்கம், பின் கழுத்தோட மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா இது முன்பக்கம் மாடல். முன்பக்கம் எப்படி கட் பண்ணுறதுன்னா நம்ம கிராஸ் கட்டிங்கன்றனால இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். அந்த முக்கோண சைஸிலேருந்து நேருக்கு நேர் ஆரம்பிக்காமல் அந்த முக்கோண சைஸ்லேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். இந்த பார்த்தீங்களா, இதோட ஆம் ஹோல் வந்து அஞ்சு வைக்கணுங்க. நம்ம பின்னக்குக்கு நாலரை வச்சுருந்தோம், ஆம் ஹோல் இதுக்கு அஞ்சு. இந்த பார்த்தீங்கன்னா முக்கோண சைஸு, இது வந்து மூன்றரை. முன்னாடி கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு. இல்லை கழுத்து எனக்கு முன்னாடி ரொம்ப இறக்க வேணான்னா அஞ்சரை வச்சுக்கலாம். இது வந்து இந்த மேலே கீழேயும் பார்த்தீங்கன்னா அதோட இறக்கம் பன்னெண்டரை. இது கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. வந்து இப்போ பஃப் கைக்கு தான் கட் பண்ணுறேன். பஃப் கைனா இப்படி வந்து பதினேழரை இருக்கணுங்க. இதோட அகலம் வந்து பதினேழரை இருந்தால் தான் சுருக்கு வச்சு தைக்கும்போது டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பஃப்பு வந்து நல்லா விழுகும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம நார்மல் ப்ளவுஸ் வாங்குறத காட்டிலும் பஃப் கைக்குனா எக்ஸ்ட்ரா துணி நம்ம வாங்கணும், அப்போ தான் கரெக்டாக வருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் டிச் பண்ணி முடித்த பின்னாடி இந்த மாதிரி தான் வரும். இது வந்து அளவு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸ்டார் நெக்கு தான். நம்ம அதற்கு மேட்சிங்காக வந்து லேஸ் வாங்கி டிச் பண்ணிக்கலாம். பஃப் கையும் நல்லா அழகாக வந்திருக்கு. பஃப் கைக்கும் லேஸ் வச்சா தான் பார்க்குறதுக்கு லுக்காக அழகாக இருக்கும். நாட் பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட் பீஸில் வந்து வேஸ்ட் பீஸ் இருக்கிறத வந்து நம்ம நாட் தைச்சிக்கலாம். தைச்சிட்டு இப்படி முறுக்கி விட்டோம்னா பாருங்கள் ஒரே ஈவனாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.